டிவி சேனல்களில் டாக் ஷோ பண்றவங்களுக்கு எல்லாம் இது ஒரு கெட்ட காலம் அப்படின்னே சொல்லலாம் போல இருக்கு. தொகுப்பாளினிகள் பல பேர் சமூக வலைத்தளங்கள்ல படாத பாடுபடுறாங்க. எதை பத்தி பேசுறேன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். எஸ், ஜீ தமிழ் தொலைக்காட்சியில சொல்வதெல்லாம் உண்மை அப்படின்ற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு வர லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்களை சமூக வலைத்தளங்கள்னு மட்டும் இல்லாம மற்ற டிவி சேனல்கள்லயும் படாத பாடுபடுத்திட்டு வராங்க. இப்படி கிண்டல் செய்யறாங்கன்றதுக்காக அவங்க சமூக வலைத்தளங்களை விட்டே வெளியேறிட்டாங்க. இப்போ வாட்ஸ் the hot மேட்டர்னு பாத்தீங்கன்னா, இந்த வரிசையில நடிகை Kushboo இடம் பிடிச்சிருக்காங்க. சன் டிவில நடிகை Kushboo தொகுத்து வழங்கிட்டு இருக்க Nijangal நிகழ்ச்சியுடைய ப்ரோமோவை சமூக வலைத்தளங்கள்ல சில பேர்ல பல பேர் கிண்டல் அடிச்சதுனால Kushboo தன்னுடைய பொறுமையை இழந்து கடுங்கோபத்துக்கு ஆளாகியிருக்காங்க. லிமிட்டை தாண்டி அநாகரிகமான கருத்துக்களை மற்றவங்க பதிவு செஞ்சதுனால Kushboo தன்னுடைய Twitter பக்கத்துல ஆவேசம் அடைஞ்சிருக்காங்க. சிலருக்கு அழுத்தமா சொல்ல வேண்டியது இருக்கு, அவங்க பெண் வயிற்றிலிருந்து தான் பிறந்திருக்காங்க அப்படின்னும், நாளைக்கு அவங்களுக்கும் பெண் குழந்தை பிறக்கும், நன்றி அப்படின்னு தன்னுடைய பதிலை பதிவு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சில பதிவுகளுக்கு முகம் தெரியாம கேள்வி கேட்கிற நீ போய் உன் வேலையை பாரு அப்படின்னு பதில் கொடுத்திருக்காங்க. அளவு கடந்த ஆவேசத்தை தூண்டுற அளவுக்கு இருந்த அநாகரிகமான கேள்விகளுக்கு நீ உங்க அம்மாவை போய் இந்த கேள்வி கேளுடா அப்படின்னு பதில் அளிச்சிருக்கிறாங்க. குஷ்புவினுடைய இந்த பதில்களுக்கு பாடகி சின்மயி பெரும் ஆதரவு கொடுத்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம Twitter ல ரொம்பவே ஆக்டிவா இருக்கவங்க நடிகை Kushboo. டிவி நிகழ்ச்சிகள், அரசியல் பதிவுகள்னு பல விஷயங்களை ட்வீட் போடுறதுனால அதை பல பேர் ரீட்வீட் பண்ணுவாங்க. ஆனா எப்போ இந்த Nijangal ப்ரோக்ராமை தொகுத்து வழங்க ஆரம்பிச்சாங்களோ அன்னில இருந்து இவங்களுக்கு கண்டம் பிடிச்ச மாதிரி கண்ட மேனிக்கு ட்வீட் வர ஆரம்பிச்சிட்டு இருக்கு. சரி, இது போன்ற நிகழ்ச்சிகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்கலாம். இது போல நம்ம சமூகத்துல நடக்கிற சமூக நலம் வாய்ந்த விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க PakkaTv.